வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது சர்வ வல்லமை கொண்ட மேல்மலையனூரில் ஆட்சி செய்யும் அங்காள பரமேஸ்வரி அம்மனை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நல்ல மனநிலையுடன் ஒரு மனிதன் இருந்தால் மட்டுமே தனி மனித வாழ்க்கையில் உயர்வு ஒன்று பெற்று சிறப்பான வாழ்வு வாழ முடியும். அப்படி நல்ல மனநிலையில் இல்லாமல் இருக்கும் மனிதர்களுக்கு பில்லி, சூனியம், பேய், பிசாசு போன்றவற்றை பிடித்திருக்கும். அவர்களை இந்த தீய சக்திகளிடமிருந்து அந்த மனிதர்களை காப்பாற்றும் சக்தியாக மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திகழ்கிறார். இந்த ஆலயம் அமைந்திருக்கும் இடம் மேல்மலையனூர், விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை. மயானத்தின் அருகே தாயானவள் ஜொலித்து வருகிறாள். கடும் கோபத்தினை தன்னுள் அடக்கிய வீரத்தின் திருமகளாக வீற்றிருக்கிறாள். கோபத்தின் உச்சம் அவளே. தீய சக்திகளை கொல்லும் சக்தியே, நல்லவர்களை காப்பாற்றும் தாயே, அவளே இந்த சக்தியே. மேலும் செய்வினை தோஷம் நீங்க குலதெய்வ வழிபாடு முக்கியம். உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று குடும்பத்தினருடன் சென்று உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் பெயரிலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். மேலும் 27 எலுமிச்சம்பழங்களை சாறு பிழிந்து அதில் அரசங்குச்சிகளை எரித்து சாம்பலாக்கி தண்ணீரில் கலந்து வீடு மற்றும் நீங்கள் வேலை செய்யும் இடங்கள், நிறுவனங்கள் போன்றவற்றிற்கு தெளிக்க வேண்டும். அதன் பிறகு மேலும் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு அந்த தண்ணீரை எடுத்து வந்து ஆலயத்திற்கு எடுத்து வந்து பரிகாரம் செய்ய வேண்டும். எனவே செய்வினை தோஷம், பில்லி சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் இந்த முறையை கடைபிடிக்கவும். இதனால் உங்களுடைய நிலைமை மாறும், ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். உங்களுக்கு விரிவாக கூறுகிறோம். குறிப்பாக நவகிரகங்களில் புதன் பகவான் நரம்பு மண்டலத்தையும் சந்திரன் மன உணர்வுகளையும் ஆட்சி செய்கிறார்கள். இந்த இரண்டு கிரகங்களும் ஒருவரின் ஜாதகத்தில் அமைவதை பொறுத்து அவரது மன வலிமை அமையும். ஜாதகத்தில் புதனும் சந்திரனும் எந்த கிரகங்களால் பார்க்கப்படாமல் கேந்திரங்களில் அமைந்தால் அந்த கிரகத்தின் திசை அல்லது புத்தி வரும் காலங்களில் ஜாதகரின் மனநிலையை பாதிக்கும். பைத்தியம் பிடிக்கும் சூழ்நிலைகள் தள்ளப்படுவார்கள். மேலும் உதாரணமாக ஒரு மனிதர் 100 வயது வரை முழுமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற விதி இருந்தால் அந்த மனிதர் 80 வயதில் இறந்துவிட்டால் இந்த இடைப்பட்ட 20 வருடங்கள் அவர்கள் உருவம் மற்ற நிலையில் ஆவியாக உலா வருவார்கள். இவர்கள் பேய், பிசாசு, மோகினி என்ற பெயரில் உலா வந்து ஆண்களையும் பெண்களையும் ஆட்டி படைப்பார்கள். இவர்களைத்தான் நாம் பேய் பிடித்திருக்கிறது என்று கூறுவோம். மேலும் ஒரு குடும்பத்தினர் எப்பவும் செல்வ செழிப்புடன் நிம்மதியாக பணக்காரனாக வாழ்ந்து வருவார்கள். அவர்களின் முன்னேற்றம் வளர்ச்சி பிடிக்காத மற்றொருவர் அவர்களுக்கு மந்திரவாதிகளிடமிருந்து அவர்களுக்கு செப்பு தகடு, பில்லி சூனியம் போன்றவற்றை செய்து வைத்து விடுவார்கள். அதனால் அவர்களுடைய நிம்மதியற்ற சூழ்நிலை உருவாகி விரைவில் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இது ஒரு பிரிவினர்.
இவ்வாறு செய்வனை, பில்லி சூனியம், பேய் பிடித்தல் போன்றவற்றால் பல தொல்லைகள் அனுபவிக்க நேர்ந்த மனிதர்கள் முழுவதுமே அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டு அனைவர் மீதும் கோபமுடனே இருப்பார்கள். இப்படி அனைத்து பிரச்சனைகளையும் நிரந்தரமாக போக்க ஒரு ஆன்மீக தலமாக அம்மா அவர்கள் விட்டிருக்கிறார். மேல்மலையனூரில் இது ஒரு சிறப்பான பரிகார தலமாக விளங்குகிறது. எவ்வளவுதான் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு பேய் பிடித்திருந்தாலும் பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்ட உங்களது முழு வாழ்க்கையை நீங்கள் இழந்து இருந்தாலும் மன வலிமையை தருவோம். ஒரு அம்மனாக, குறிப்பாக ஒரு அம்மாவாக தன் பிள்ளையை வழி நடத்துகிறாள் மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரி அம்மன். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நல்ல உடல் நலம், மனநலம் போன்றவற்றை வழங்குகிறார். இங்கே பேய் விரட்டும் முறைகள், அதாவது பரிகார முறைகள் பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று இந்த ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் சேவையை காண உலகம் முழுவதும் இருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகின்றனர். பேய் நம் வீட்டில் பிடித்து இருக்கும் நபர்களை இந்த ஆலயத்திற்கு அழைத்து வந்து பேய் பிடித்திருக்கும் நபர்களை கோவிலில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடிவிட்டு ஈர சேலையுடன் கோவில் அருகே மயானத்திற்கு அழைத்து வரப்படுகிறார்கள். அங்கு கோயில் பூசாரி அந்த பெண்ணின் தலையில் மந்திர கோல் தொட்டு கபால தீர்த்தத்தை தெளிக்கிறார். அப்போது பேய் பிடித்து இருக்கும் அந்த பெண் ஆவேசமாக சத்தம் போட்டு உரண்டு புரண்டுகிறாள். பயங்கரமான சத்தமாக எழுப்புகிறாள். சுற்றி மேலும் பம்பையும் துரித கதியில் வேகமாக முழங்குகின்றன. இவற்றின் சத்தத்தை கேட்க முடியாமல் அந்த பேய் பிடித்திருக்கும் பெண்ணானவள் ஆக்ரோஷமாக மிரட்டுகிறாள். இப்படி சுற்றி ஆடிபடி பூசாரி அவர்களின் பிடியில் இருந்து தப்பி செல்ல நிறைய முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அந்த பூசாரி கற்பூரத்தை கொளுத்தி அந்த பெண்ணிடம் கொடுக்க அதை வாங்க பேய் பிடித்த நபர்கள் மறுக்கிறார்கள். அந்த பூசாரி அதனை ஏற்றுக்கொள்ளாமல், உனக்கு என்ன வேண்டும், எதற்காக இந்த பெண்ணை பிடித்திருக்கிறாய், உன் தேவை என்ன, நீ எங்கிருந்து வருகிறாய் அப்படி என்று பல கேள்விகளை பேய் பிடித்த பெண்ணிடம் பூசாரி அவர்கள் கேட்கிறார். அந்த பெண்ணானவள் தனக்கு வந்த பிடித்தமான உணவை பற்றி கூறுகிறார். பேய் பிடித்த பெண்ணானவள் தனக்கு மது, முட்டை, மீன், இறைச்சி போன்றவை வேண்டும் என்று கேட்கிறார். அந்த உடலில் உள்ள ஆவி மேலும் நீங்க நீ கேட்பதை உங்களுக்கு வாங்கி தருகிறேன் என்று வாங்கி தந்தால் அந்த பெண்ணை விட்டு நிரந்தரமாக செல்ல வேண்டும் என்று பூசாரி மிரட்டுகிறார். மேலும் அந்த பேய் பிடித்த பெண்ணானவள் தனக்கு விருப்பமற்றவற்றை வாங்கி கொடுத்தால் நான் சென்று விடுவேன் என்று உறுதி அளிக்கிறார். மேலும் ஒரு வேளையா அவர் செல்லாமல் இருந்தால் என்ன செய்வது என்று பூசாரி தனக்குரிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் மடியில் இருந்து எடுத்து வந்த விபூதி ஒன்றை, மந்திர விபூதி ஒன்றை அந்த பேய் பிடித்த பெண்ணின் நெற்றியில் வைக்கிறார்.
மேலும் அந்த பெண்ணின் உடல் முழுவதும் மயான சாம்பல், அங்கு இருக்கும் சாம்பல் உடல் முழுவதும் பூசப்படுகிறது. ஆனால் அந்த பெண்ணின் உடம்பில் உள்ள ஆவியானது அங்காள பரமேஸ்வரின் கோபத்திற்கு கட்டுப்பட்டு நிரந்தரமாக அந்த பெண்ணின் உடலில் இருந்து வெளியேறி விடுகிறது. இறுதியில் மந்திரபதி போன்றவற்றை, எலுமிச்சம்பழம் போன்றவற்றை அந்த பெண்ணிற்கு வழங்கப்படுகிறது. குறிப்பாக பேய் பிடித்திருக்கும் நபர்கள் நேராக ஆலயத்திற்கு உள்ளே நுழைய முடியாது. அவர்களை அந்த அம்மன் உள்ளே விட மாட்டார். கோபுர வாசலில் நுழையும் போதே அந்த பெண்ணின் ஆக்ரோஷமாக ஆடி சத்தங்களை அதிகமாக எழுப்புவாள். அவர்களை பேய் ஓட்டிய பிறகு அந்த பெண்ணானவள் ஆலயத்திற்கு உள்ளே நுழைய முடியாது என்று அம்மன் கட்டளையிடுகிறார். அதேபோல் அந்த பெண்ணானவள் பேயானது முழுவதும் ஓட்டி பிடித்த பிறகு அந்த பெண்ணானவள் இறுதியில் அம்மனை தரிசிக்க, பேய் போன பிறகு அம்மனை தரிசிக்கிறார். இப்படி பல்வேறு இடங்களில் இருந்து வரும் குடும்பங்களுக்கு, மிகவும் மனது பாதிக்கப்பட்ட நிலையில் வரும் குடும்பத்தினருக்கு வரும் பெரும் உதவிகரமாக இன்றளவும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அவர்கள் திகழ்கிறார். எனவே மக்கள் அனைவரும் காணொலியில் கூறியது போல எங்கள் வீட்டில் இது போன்ற தீமைகளால் பாதிக்கப்பட்டு இருந்தால் அந்த ஆலயத்திற்கு அழைத்து வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மனின் ஆசி பெற அன்புடன் வேண்டுகிறோம். மேலும் உங்களது தனிப்பட்ட வாழ்க்கை வெற்றி பெற Deiveega palangal channel சார்பாக வாழ்த்துகிறோம். மீண்டும்.